அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி, அந்த தேய்பிறை ஏகாதசியினுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த ஏகாதசி விரதத்தை இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் உண்டாகும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஏகாதசி என்றாலே அனைவருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ஏகாதசி விரதத்தை கூட தவற விடாமல் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசிக்கு ரொம்பவே அதீத சிறப்புகளும் ரொம்பவும் முக்கியத்துவம் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த கடக ராசியில தான் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி, இன்னும் சில நாட்களில் சூரிய பகவான் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வரக்கூடிய இந்த ஏகாதசி, அதுவும் ஆடி மாதத்துல அம்மன் வழிபாடு ரொம்பவே விசேஷம், ரொம்பவே சிறப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். அம்மன் வழிபாட்டுடன் சேர்ந்து நம்ம பெருமாளுடைய வழிபாட்டையும் செய்யும்போது அதுக்கு அதீத விசேஷங்களும் ரொம்பவே சிறப்பான பலன்களும் உண்டு. ஏகாதசி இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் போது எல்லோருக்குமே தெரியும், அதாவது நம்ம தெரிந்தும் தெரியாமலும் பண்ண தவறுகள் அனைத்துமே நீக்கக்கூடிய ஒரு சக்தியும் ஆற்றலும் இந்த ஏகாதசி விரதத்துக்கு இருக்கு. ஏகாதசி விரதத்தை இருக்கிறதுனால தோஷங்கள், சகலவித தோஷங்களும் நீங்கும்ட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஏகாதசி குறிப்பா இந்த ஆடி மாதத்துல வர தேய்பிரையில வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கும் போது தோஷங்கள்லேயே ரொம்ப கொடுமையான கடுமையான தோஷம் அப்படின்றது இந்த பிரம்மஹத்தி தோஷம். அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிற சக்தியும் ஆற்றலும் இந்த குறிப்பா இந்த ஆடி மாதத்துல வர தேய்பிறை ஏகாதசிக்கு தான் உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாதத்துல வர தேய்பிறை ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால நமக்கு வற்றாத செல்வம் என்பது உண்டாகும். நல்ல ஞானம் பெறுவதற்கும் வாழ்வாங்கு வாழ்றதுக்கும் எல்லாவித சகலவித வளங்களையும் நலன்களையும் பெறுவதற்கு, முக்தி அடைவதற்கு, நல்ல நிரந்தரமான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு வேணும்னா இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி விரதத்தை நம்ம மறக்காம ஒரு ஒருத்தரும் அனுஷ்டித்து அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய பரிபூர்ண அருளாசியை பெறணும். ஒரு செல்வந்தர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அந்த செல்வந்தர் நல்ல செல்வ செழிப்பு மட்டும் இல்லாம நல்ல பேரு புகழ் அந்தஸ்தோட வாழ்ந்து வந்தவர். அவர் நல்ல உள்ளத்துடன் நல்ல அவருக்கு நல்ல குணங்கள் நல்ல பண்புகள் தான் இருந்தது.
அவர் தன்னால் முடிந்த உதவிகளையும் தான தர்மங்களையும் எல்லோருக்குமே கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம எல்லோரையும் தன்னை நாடி வர்றவங்களையும் சரி அனைவரையுமே ரொம்ப இன்முகத்துடன் எல்லாரையும் உபசரித்து அவர்களுக்கு நல்ல விருந்து அமுது எல்லாம் படைத்து இப்படி தான் இருந்து வந்தார். ஆனால் அவர் எப்படியோ அவரோட வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு அந்தணருக்கு இவர் ஒரு தவறை வந்து செய்துட்டார். இவரால் அந்த தவறு வந்து நேர்ந்துட்டது. அதாவது அந்த அந்தணர் வந்து இறக்கிறதுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த செல்வந்தர் காரணமாயிடுறாரு. அதனால அவருக்கு வாழ்க்கையில அடுத்தடுத்து தொடர்ந்து பல கஷ்டங்கள், பல வேதனைகள். அவர் என்னென்னவோ செய்யறாரு, என்னென்னமோ நிவர்த்திக்கு ஏதேதோ பிராயச்சித்தம் தேடுறாரு, ஒன்றுமே வந்து எதுவுமே அவருக்கு சரியாகலை. தொடர்ந்து கஷ்டங்கள், செல்வம், வறுமை, அதாவது அவர்கிட்ட இருந்த செல்வம்லாம் ஒன்று ஒன்றா அவரை விட்டு போயிடுத்து. அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காரு. என்ன காரணம், எதுக்காக நமக்கு வந்து இப்படி வந்து இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்ட்டு அவர் என்னென்னமோ செய்து பார்க்குறாரு. எல்லார்கிட்டையும் போகிறாரு, எல்லாரும் சொல்கிறதையும் வந்து கேட்குறாரு, எல்லாத்தையும் பண்ணுறாரு. ஆனால் எதுலேயுமே வந்து அவருக்கு எந்த ஒரு பிராயச்சித்தமும் கிடைக்கல. இதில் ரொம்ப ஒரு மன வருத்தப்பட்டு, அதாவது ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட இருந்த செல்வம்லாம் போயிட்டு அவர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு கூட ரொம்ப ஒரு வறுமையான ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துடுச்சு. அந்த சமயத்தில் அவர் என்ன பண்ணார், ஒரு காட்டை தேடி போயிட்டு அங்கே போய் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போவுமே அவரோட மனதில் வந்து அவர் முகமெல்லாம் ரொம்ப சோகமாக ரொம்ப கவலையில் இருக்குது. அவர் அங்கேயே இருந்துட்டு இருக்காரு. அந்த காட்டிலே இருக்கிறத பார்த்த ஒரு முனிவர் ஒருத்தர் பார்க்குறாரு. இவர் அந்த செல்வந்தரை பார்த்தோன்னே இவரை பார்த்தா ஆள் மூஞ்செல்லாம் இவர் வந்து நல்ல வசதியான இடத்துல இருந்து வந்தவர் மாதிரி இருக்குது. ஏன் இவர் வந்து வருத்தத்தோடு இருக்காருன்னு அந்த முனிவர் அந்த செல்வந்தர்கிட்ட கேட்க, அப்போ அந்த செல்வந்தர் அந்த முனிவர்கிட்ட எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த முனிவர் அவருடைய ஞான திருஷ்டியில் அவர் வந்து பார்த்துடுறாரு, இவருக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் பீடித்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் அந்த முனிவர் அந்த செல்வந்தர்கிட்ட சொல்கிறாரு, நீ உனக்கு வந்து ஒரு கடுமையான தோஷம் ஏற்பட்டிருக்கு. அந்த தோஷம் தீர்றதுக்கு இப்போ இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு நீ உபவாசம் இருந்து பெருமாளை தியானித்து நீ விரதம் அனுஷ்டித்தினா உன்னோட தோஷம் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கிடும் அப்படின்ட்டு அந்த முனிவர் சொல்கிறாரு. உடனே இந்த செல்வந்தர் அந்த காட்டிலேயே அவர் அந்த விரதம் அந்த ஏகாதசி அன்னைக்கு வந்த உடனே ஏகாதசி காலையிலேருந்து அவர் விரதம் இருக்கார். எதுவும் சாப்பிடாம வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருந்து மறுநாள் துவாதசி பாரணைக்கு அவர் வந்து விரதத்தை முடிச்சுக்கணும் இல்லையா? அப்போ அங்கே அந்த காட்டில் விளையிற அந்த பழங்கள் அதையெல்லாம் வச்சு அவர் என்ன பண்ணுறாரு, துவாதசி பாரணையும் முடிச்சிடுறாரு. முனிவர் சொன்னதை போலவே அந்த செல்வந்தர் இந்த தேய்பிறை ஏகாதசியை ரொம்ப ஸ்ரத்தையுடன் அனுஷ்டித்து பெருமாளையே அன்னைக்கு ஃபுல்லாக அவர் தியானித்து அவருக்கு தெரிந்த அந்த பெருமாளுடைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லி விஷ்ணு சகஸ்ரநாமத்தெல்லாம் பாராயணம் செய்து இந்த விரதத்தை அனுஷ்டித்தனுடைய பலனாக ஸ்ரீமன் நாராயணனுடைய பரிபூர்ண அருளாசி கிடைச்சது மட்டும் இல்லாம அவருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷமானது பெருமாளுடைய அனுகிரகத்தினால அது முழுவதும் நீங்குது. அது மட்டும் இல்லாம அவர் இழந்த செல்வம், அதாவது முன்பு இருந்ததை விட 3 மடங்கு செல்வத்தை பெருமாள் அவருக்கு அருள்றாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய இழந்த பெயர் புகழ் அனைத்தும், அவருக்கு அந்தஸ்து அனைத்துமே முன்பு இருந்ததை விட பல மடங்கு பல சிறப்புகளுடன் அவருக்கு திரும்ப பெருமாளுடைய அனுகிரகத்தால அவருக்கு திரும்பவும் கிடைச்சிடுது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி உள்ள ஒரு மகத்துவம் நிறைந்த முக்கியத்துவமான ஒரு ஏகாதசி. ஏன்னா ஏகாதசி விரதம்னா சிறப்புன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த தோஷங்கள்லயே ரொம்ப கடுமையான இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்குடைய சக்தியும் ஆற்றலும் இந்த ஏகாதசிக்கு இருக்கு. அப்படின்னா இந்த ஏகாதசியினுடைய சிறப்பு, இதோட முக்கியத்துவம் என்னன்றதை நம்ம ஒரு ஒருத்தரும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியை நம்ம நிச்சயம் தவற விடாம ஏகாதசி விரதம்னா அதை தொடர்ந்து 3 நாள் அனுஷ்டிக்கணும். அதாவது முதல் நாளான தசமி அன்று மதிய வேளை உணவோட உணவு உண்ணுவதை நிறுத்திட்டு நம்ம ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கணும். ஏகாதசி முழுவதும் உணவு உண்ணாமல் விரதம் இருந்து அன்று நாள் முழுவதுமே ஸ்ரீமன் நாராயணனுடைய பாசுரங்கள், ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரிந்ததை அதையெல்லாம் பாடி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து அன்று மாலை ஏகாதசி அன்று மாலை அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்ச துளசி, அதாவது துளசி அனைவருக்குமே கிடைக்கும், அந்த துளசியால் பெருமாளை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது. வெண்தாமரை பெருமாளுக்கு மிகவும் உகந்தது. வெண்தாமரை அது கிடைச்சதுன்னா இந்த ஏகாதசியில வெண்தாமரை மலரை கொண்டும் துளசி இலையினாலும் பெருமாளை அர்ச்சித்து நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததா இந்த ஏகாதசி விரதத்தை மறுநாள் துவாதசி காலையில நம்ம துவாதசி பாரணை செய்து பெருமாளை வழிபாடு செய்து யாராவது ஒரு அந்தணருக்கு உங்களால் முடிந்த தானத்தை, அன்னதானத்தை செய்து ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த ஏகாதசி விரதத்திற்கு உண்ணாமல் விரதம் இருக்க முடியல, அதாவது விரதம்ன்றதை அவரவர்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். முடியாதவர்கள் நீங்க அதற்கு உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு பால் பழங்களை சாப்பிட்டு அல்லது உப்பில்லாமல் உணவு அருந்தி விரதத்தை மேற்கொள்ளலாம். அல்லது விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் தவறில்லை. அன்று நாள் முழுவதும் நீங்கள் பெருமாளோட திருநாமங்களை உச்சரித்து கொண்டிருந்தாலே விரதம் அனுஷ்டித்த முழு பலனும் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். முடிந்தவர்கள் இன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது அல்லது ஸ்ரீமத் பாகவதம் இதை நீங்கள் சொல்வது அல்லது பிறர் சொல்ல கேட்பதுமே உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக அமையும்.
மேலும் இந்த ஏகாதசி நாளன்று தொண்டரடி பொடியாழ்வார் இயற்றிய ஒரு அற்புதமான பாசுரம் ஒன்று. அந்த பாசுரத்தை நீங்கள் மனதார சொல்லி ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு செய்ய உங்களுக்கு மிக சிறப்பான சகலவித நன்மைகளும் நிச்சயம் உண்டாகும். அந்த பாசுரத்தை இப்ப பார்க்கலாம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேற ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அற்புதமான இந்த தொண்டரடி பொடியாழ்வார் அருளிய இந்த பாசுரத்தை இந்த ஏகாதசி திருநாளன்று மறக்காமல் அனைவரும் சொல்லி பெருமாளனுடைய பரிபூர்ண அருளை நிச்சயம் பெற வேண்டும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களுக்கும் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.